அனைவருக்கும் வணக்கம். நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலின் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் பார்க்க வந்திருக்கிறது 1 ஏக்கர் 70 சென்ட்டுங்க. காலி நிலங்க. தார் ரோடு பேஸ், கட் ரோடு பேஸுங்க. காடு வந்து கொஞ்சம் மேசரவு காடுங்க. ஆனால் ஒரே சச்சதரமான பூமி. எந்த மூலை கட்டாகாது. இந்த ஈசானி மூலைங்க, அதாவது ஜலமூலை. ஜலமூலையினுடைய கல், எல்லா கல் ஒரே நேருக்கு நேராக போயிருங்க. அக்னி மூலைங்க இது. அக்னி மூலையினோட எல்லா கல் ஒரே நேருக்கு நேருங்க. நீளம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 500 அடி வருங்க. அகலம் வந்து காட்டினுடைய அகலம் வந்து ஒரு 150 அடி. நீளம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 500 அடி அப்ராக்சிமேட்லி சொல்கிறேன், அதாவது குத்து மதிப்பாக சொல்கிறேன். ஒரு 10-15 அடி முன்னையும் பின்னையும் வரலாம். மற்றபடி பூமி எல்லாமே சச்சதரம், ஒரு செவ்வக டைப்பில் செம்மண் பூமிங்க. கொளிச்சி முளைச்சிருக்குது. உழவு ஓட்டலைங்கிறதுனால உங்களுக்கு வந்து மண்ணினுடைய இது தெரியாது. மற்றபடிக்கு செம்மண் பூமிங்க. ஏரியாவும் கொஞ்சம் தண்ணி ஏரியா தான். பக்கத்தில் பார்க்குறீங்களா, தென்னந்தோப்பு மரம், தென்னந்தோப்பு தெரியுது. ஒரு 500 அடி தூரத்துக்கு பக்கத்தில் சைட்டு போட்டிருக்கிறாங்க. சைட்டில் பார்த்தா ஒரு சில வீடுகள் ஆகிட்டுருக்குது. கிராஸ் எதுவும் வரலைங்க, ஒரு நேருக்கு நேராக தான் வருது. எந்த மூலையுமே கட்டாகலை.
இது வாயு மூல பகுதிங்க. இதுதான் எல்லைங்க. மேற்கு திசையில் இது எல்லை. இந்த இதுதான் பொலி. இந்த பொலி மேல் நேருக்கு நேராக தான் போகுது. இப்போ மேற்கு திசையிலேருந்து கிழக்கு திசையை நோக்கி பார்த்துட்ருக்குறோம். குபேர மூலைங்க. குபேர மூலை ஸ்ட்ராங்காக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதோட நம்ம இந்த நிலம் வந்து இதோட முடியுது. இது எல்லை. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் நம்பியூர் வட்டம், இல்லைங்க, அதாவது ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் வட்டம் கொளப்பலூர்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குதுங்க. விலை பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 70 சென்ட்டுங்க. இந்த பூமியினுடைய அளவு 1 ஏக்கர் 70 சென்ட்டு சேர்ந்து 1,10,00,000 ரூபா சொல்கிறாங்க. விலை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த நிலம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள். நாங்கள் வீடியோவில் சொல்கிற விலையை வச்சு நீங்கள் கணக்கு போட வேண்டாங்க. என்ன ரேஞ்சுக்கு முடியும் அப்படியே ஒரு குத்து மதிப்பாக நீங்கள் எனக்கு கேட்குறதுனா ஃபோன் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம பார்ட்டி டு பார்ட்டி நேரில் பேசிக்கலாங்க. விலையெல்லாம் பேச்சுவார்த்தைக்கு கட்டுப்பட்டது தான். ஏரியா ஒரு நல்ல ஏரியா தாங்க. இந்த நிலமெல்லாம் துணிஞ்சு வாங்கலாம். எந்த பாறைக்கட்டோ எதுவும் இல்லை. காடு நல்லா ஜம்முன்னு இருக்குது. காடு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக்கே போட மாட்டேங்கிறீங்க நம்ம வீடியோவுக்கு. லைக் போட்டு விடுங்க, அப்போ தான் 4 பேர்த்துக்கு காட்டும். வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் மேலும் விவரம் தெரியணும்னா உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள். ஏதாவது நிறை குறைகள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வழக்கம் போல் எப்போவுமே டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய ஃபோன் நம்பர் கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷன் போய் பாருங்கள், ஃபோன் நம்பர் இருக்கும். உடனே எடுத்து எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.